அனைவருக்கும் வணக்கம். ஒருவர் சாதிக்க பிறந்தவரா என்பதை ஒரு ஜாதகத்தை வைத்து எவ்வாறு கூறுவது? மேலும் தான் சார்ந்திருக்கும் துறையில் ஒரு உயர்நிலையை அடையக்கூடிய ஜாதகம், அதாவது விளையும் பயிர் முளையிலேயே தெரியும் என்பார்களே, அந்த அமைப்பு யாருக்கு இருக்கும்? லக்னம் லக்னாதிபதி வலுத்து லக் ஆன்மகாரகனான சூரியனும் வலுத்திருக்கின்ற ஒரு ஜாதகர் எப்பொழுதுமே தான் சார்ந்திருக்க துறையில் முன்னணியில் இருக்க விரும்புவார். மேலும் இப்படிப்பட்ட அமைப்புடைய ஜாதகர் அடுத்தவரிடம் வேலைக்கு செல்ல விரும்ப மாட்டார். தானாகவே சுயமாக முன்னேறி தொழில் செய்து முன்னேறி ஒரு இலக்கினை அடையக்கூடிய அமைப்பை பெற்றவராக ஒரு ஜாதகர் இருப்பார். அந்த அமைப்பில் சாதிக்க பிறந்தவருடைய ஜாதகம் எப்படி இருக்கும்? அதாவது ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு துறையில் சாதிக்கிறாங்க. அவங்க அரசியலில் சில பேர் சாதிக்கிறாங்க, ஒரு பேர் சில பேர் அரசு உயர் பதவியில் சாதிக்கிறாங்க, சில பேர் சுய தொழில் செய்து சாதிக்கிறார்கள். தான் சார்ந்திருக்க துறையில், அது எந்த துறையாகட்டும், தான் சார்ந்திருக்க துறையில் ஒரு உயர்நிலை அடையக்கூடிய ஜாதகம், சாதிக்க பிறந்த ஜாதகம் எப்படி இருக்கும் என்பதற்கான உதாரண வீடியோ தான் இந்த வீடியோ. இந்த ஜாதகர் பிறந்தது பார்த்தீங்கன்னா மூன்று பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு ஏழு நாற்பது பிஎம்ங்கிற அளவில் பிறந்திருக்கார். இந்த ஜாதகர் பிறந்தது மேச ராசி அஸ்வதி நட்சத்திரம் ரிஷப லக்னத்தில் பிறந்திருக்கார். லக்னத்துக்கு நான்காம் வீட்டில் செவ்வாய் ராகு, ஆறாம் வீட்டில் சூரியன் சுக்கிரன், ஏழாம் வீட்டில் புதன், பத்தாம் வீட்டில் குரு கேது, பன்னெண்டாம் இடத்தில் சந்திரன் சனி. இந்த ஜாதகர் பிறந்தது கேது திசை சில வருடங்கள் இருக்க பிறந்தது. அட்டமாதிபதியுடன் இணைந்த கேது அது சில ரெண்டு வருடங்களில் முடிஞ்சிருச்சு. அது ஒன்றும் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாது. அடுத்த லக்னாதிபதி சுக்கிர திசை இவருக்கு இளமை பருவத்திலேயே வந்துவிட்டது. குறிப்பாக சொல்ல போனால் அந்த சுக்கிரன் சூரியனுடன் அஸ்தங்கமாகி குருவின் பார்வையில் இருக்கிறார். இங்கே சூரியனும் சுபத்தன்மை அடைந்திருக்கிறார். லக்னாதிபதி ஆறாம் இடத்தில் ஆட்சி பெற்று குருவின் பார்வையில் வலுவாக இருக்கிறார். அங்கே அஸ்தங்க தோஷம் குருவின் பார்வையால் நிவர்த்தி அடைகிறது. இந்த அமைப்பில் இவருடைய தந்தையாரும் ஜாதகர் பிறந்தவுடன் மிக மேம்பட்ட நிலைக்கு வருகிறார், உயர்கிறார். ஏனென்றால் ஒன்பதாம் அதிபதி அங்கே நீசமில்லை, பௌர்ணமிக்கு நிகரான சந்திரனுடன் இணைந்திருக்கிறார். சனி பன்னிரெண்டு ஒன்பதாம் அதிபதி பன்னிரெண்டில் மறைந்து விட்டார், சனி நீசமாகி விட்டார் என்ற மேம்போக்கான பலன் இங்கே எடுபடாது. சனி அங்கே நீசமாகி பௌர்ணமிக்கு நிகரான சந்திரனுடன் இணைந்து நீசபங்கமாகி காரகன் சூரியனும் சுக்கிரனை அஸ்தங்கம் செய்து குருவின் பார்வையிலும், சிம்மத்தில் செவ்வாய் அமர்ந்து, சனி ராகு தான் அமரக்கூடாது, செவ்வாய் அமர்ந்து குருவின் பார்வையிலும் இருப்பது இவருடைய ஜாதகர் இந்த ஜாதகர் பிறந்தவுடன் மிகவும் மேம்பட்ட நிலையில் ஒரு பொருளாதார ரீதியாக ஒரு மிகப்பெரிய உயர்நிலையை இந்த ஜாதகர் அடைகிறார். அதற்கு காரணம் பார்த்தீங்கன்னா அந்த ஒன்பதாம் பாவகம், பாவகாதிபதி, காரகன் சுக்கிரன், பாவகம் சிம்மம் எல்லாம் வலுத்திருப்பது தான். மேலும் இளமை பருவத்தில் வந்த சுக்கிர திசையும் தற்பொழுது நடந்து கொண்டிருக்கிற சூரிய திசை, சூரியன் இங்கே சுக்கிரனை அஸ்தங்கம் செய்து சனியின் பார்வையெல்லாம் இங்கே ஒன்றும் செய்யாது. ஏனென்றால் பௌர்ணமி சந்திரனின் பார்வையில் இருக்கிறார், குருவின் பார்வையிலும் இருக்கிறார். சூரியன் உச்சபட்ச சுபத்தன்மையில் அடைந்திருக்கிறார்.
இந்த அமைப்பில் இந்த ஜாதகர் பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த ஜாதகர் பிறந்தவுடன் இந்த ஜாதகருடைய தந்தையார் மிகவும் மேம்பட்ட நிலைக்கு பார்க்கிறார். இந்த ஜாதகர் ஆர்கிடெக்சர் என்னப்படும் கட்டிடக்கலையை படித்து மிகப்பெரிய ஒரு நிறுவனத்தில் வேலை செய்து கொண்டிருக்கிறார். நல்ல சம்பளம் வாங்குறார், நல்லா சம்பாதிக்கிறார், நல்ல வேலையில் நல்ல ஒரு மேம்பட்ட திறமையுடைய ஜாதகராக இருப்பதால் கம்பெனியும் இவருக்கு அதிகப்படியான சேலரியை கொடுத்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனாலும் இந்த ஜாதகர் சுய தொழில் செய்யவே விரும்புகிறார். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா லக்னம் லக்னாதிபதி வலுத்தவங்க, சூரியன் வலுத்தவங்க அடுத்தவங்ககிட்ட போய் வேலை செய்ய விரும்ப மாட்டாங்க. ஒன்றா அடுத்தவங்களுக்கு வேலை கொடுப்பாங்க, இல்லாட்டி அவருக்கு அவருக்கு கீழே ஒரு பத்து பேர் வேலை செய்வாங்க. இது மாதிரியான அமைப்புகள் தான் லக்னம் லக்னாதிபதி சூரியன் வலுத்தவுடைய ஜாதகருடைய அமைப்பு இருக்கும். இங்கே செவ்வாயும் சுக்கிரனும் குருவின் பார்வையில் இருப்பதால் அந்த ஜாதகர் கட்டிடத்துறை ஆர்கிடெக்சர் சம்பந்தப்பட்ட துறையில் படித்து ஒரு நல்ல கம்பெனியில் சேலரி இருக்கிறார். ஆனாலும் இந்த ஜாதகருக்கு சம்பளத்துக்கு வேலைக்கு போக பிடிக்கவில்லை. தான் சார்ந்த அந்த ஆர்கிடெக்சர் துறையில் தானாக சுயமாக தொழில் செய்து மிகப்பெரிய உச்சநிலையை அடைய வேண்டும் என்பது இந்த ஜாதகருடைய விருப்பம். இவருடைய பெற்றோர்கள் எவ்வளவோ கூறியும் தான் வேலைக்கு செல்ல மாட்டேன், சுயமாகத்தான் தொழில் செய்வேன் என்று கூறுகிறார். அதாவது லக்னம் லக்னாதிபதி வலுத்தவருக்கு கிரகங்களே அவர்களுக்கு பாதையை அமைத்து தரும் என்பது என்பது விதி. அதுபோல அந்த பறவையை குறிவைப்பவனுக்கு எல் கிளையும் மரமும் தெரியாது. அவருடைய குறிக்கோள் லட்சியம் எதுவோ அதை நோக்கித்தான் அவருடைய பயணம் இருக்கும் என்பதற்கு இந்த ஜாதகம் ஒரு நல்ல உதாரணம். எனவே ஒருவர் தான் சார்ந்திருக்கும் துறையில் உயர்நிலையை அடைய வேண்டும் என்றால் லக்னம் லக்னாதிபதி வலுத்திருக்க வேண்டும், தொடர்ந்து யோக தசைகள் அமைந்திருக்க வேண்டும், ஐந்து ஒன்பதாம் இடங்கள் வலுத்திருக்க வேண்டும். உங்கள் லக்னாதிபதி லக்னாதிபதி ஆறில் மறைந்து ஆட்சியானால் ஆட்சியாகி சூரியனோடு அஸ்தங்கமானாலும் குருவின் பார்வையில் இருக்கிறார். பௌர்ணமி சந்திரன் பௌர்ணமி யோகமும் இருக்கிறது. இங்கே லக்னாதிபதியும் சூரியனும் உச்சபட்ச சுபத்தன்மையில் இருக்கிறார்கள். லக்னத்தை தனித்த புதன், அந்த லக்னத்தின் யோகாதிபதியான தனித்த புதன் பார்க்கிறார். சிம்மத்தில் செவ்வாய் ராகு அமர்ந்தாலும் அது குருவின் பார்வையில் இருக்கிறார்கள். எனவே இந்த ஜாதகர் பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகருடைய தந்தையாரும் தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றம் அடைந்து விட்டார் ஜாதகர் பிறந்த பிறகு. இந்த ஜாதகரும் சுயமாக தொழில் செய்து தான் சார்ந்திருக்கும் அந்த ஆர்கிடெக்சர் துறையில் ஒரு மேம்பட்ட நிலைக்கு வர வேண்டும் என்பதுதான் அந்த ஜாதகருடைய விருப்பம். எனவே ஒரு ஜாதகத்துல பார்த்தீங்கன்னா லக்னம் லக்னாதிபதி இவர்கள் வலுத்து சூரியன் வலுத்துட்டாவே அந்த ஜாதகர் ஒன்றா ஒன்று ஒரு தான் சார்ந்திருக்கும் தொழிலில் சுயமாக தொழில் செய்து முன்னேறுவார், அல்லது தான் சார்ந்திருக்கும் தொழிலில் பிறருக்கு வேலை தருபவராக இருப்பார். தனக்கு கீழே ஒரு குறைந்தபட்சம் ஒரு பத்து பேராவது வேலை செய்கிற அமைப்பில் தான் இருப்பாங்க. எனவே சாதிக்க பிறந்தவருடைய ஜாதகத்தில் லக்னம் லக்னாதிபதி வலுத்திருக்கும், கூடவே ஆன்மகாரகனான சூரியன் வலுத்திருப்பார். சூரிய சந்திரர்கள் வலுத்து, லக்னம் லக்னாதிபதி வலுத்து, ஐந்து ஒன்பதாம் அதிபதிகள் வலுத்த ஜாதகர் உண்மையிலேயே ஒரு யோக ஜாதகர், சாதிக்க பிறந்த ஜாதகம் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இங்கே மேம்போக்காக பார்த்தீங்கன்னா சூரியன் ஆறில் நீசமாயிட்டார், சுக்கிரன் ஆறில் மறைஞ்சிட்டார், சுக்கிரன் ஆறில் மறைஞ்சிட்டார்னு ஜோசி சொல்கிற ஜோசியர்னா நிறைய இருக்காங்க. சுக்கிரனுக்கு ஆறாம் இடம் மறைவு ஸ்தானம் கிடையாது. சூரியனுடன் அஸ்தங்க சூரியனுக்கு நீசமானாலும் சுக்கிரனை அஸ்தங்கம் பண்ண சூரியன் அங்கே நீசபங்கம் அடைவார். மேலும் குருவின் பார்வை வேறு, பௌர்ணமி அமைப்பு வேறு. இத்தனை அமைப்புகளில் அங்கே லக்னமும் லக்னாதிபதியும் சூரியனும் உச்சபட்ச வலி சுபத்தன்மையில் இருக்கிறார்கள். லக்கணத்தை தனிச்ச புதன், தனிச்ச புதன் சுபர் தானே, தனிச்ச புதன் லக்கணத்தை பார்க்கிறார். அதனால ஜாதகரே விருச்சிகத்தில் புதன் இருந்தாலே அந்த ஜாதகர் புத்திசாலி. சந்திர அதியோகத்திலும் அந்த புதன் இருக்கிறார். இங்கே ஒன்பதாம் அதிபதி சனி நீசம் என்று நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீசமாயிட்டார் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. பௌர்ணமி சந்திரனோடு இணைந்த சனி இங்கே நீசபங்கம் அடைகிறார். அதனால்தான் அவருடைய தந்தையாரும் மேம்பட்ட நிலையில் இருக்கிறார். ஜாதகரும் மேம்பட்ட நிலைக்கு வர துடித்துக் கொண்டிருக்கிறார். உறுதியாக இந்த ஜாதகர் தான் சார்ந்திருக்கும் ஆர்கிடெக்சர் துறையில் மிகப்பெரிய சாதனையை எட்டுவார் என்பது எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. எனவே சாதிக்க பிறந்தவருடைய ஜாதகம் இந்த மாதிரியான அமைப்பில் இருக்கும் என்பதற்கான உதாரண வீடியோ தான் இந்த வீடியோ. நன்றி, வணக்கம்.